என்ன வேணும்? அட புரியலையே.
முறுக்கையா எல்லாம் தெரியாம விளக்கண மாதிரி கடை வச்சுட்டேன்.
மாட்டிக்கிச்சா தாத்தா?
விடுப்புனா ஒரே அமுக்கு நூறு ரூபாய் கோழிய இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ஏமாளி பையன்.
கிழிஞ்சது. ஏமாந்தது நீங்கதான். நம்ம வீட்டு கோழியை திருடி உங்ககிட்டயே வித்துட்டு போயிட்டான்.
இது நம்ம வீட்டு கோழியா?
ம். தாத்தா.
விடாத புடி, விடாத புடி.
டேய்.
புடி, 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 புடி. ஏய் முத்துக்கால, விடாத புடி.
யாரு?
விடாத புடி.
என்ன தர்மத்தாயே ஓட ஆரம்பிச்சு. முத்துக்கால ஓடு ஓடு.
ஓய் புள்ள, புள்ள நில்லு. ஓய் நில்லு. புள்ள நில்லு. சொல்றேன்ல. சொல்ற கேளு. நில்லு.
விடு. யோ விடு.
முடியாது
விடியா விடியானா?
முடியாது.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? ஏன் என் கையை பிடிச்சா?
ஏ அந்த பட்டை அதான் உன் தாத்தா பிடிக்க சொன்னாரு, பிடிச்சேன்.
கொழுப்பெடுத்த அலையிற மாடு மேய்க்கிறவனுக்கு அவ்வளவு திமிரா?
ஏய் மரியாதையா பேசு, விட்டனா செவிழ் புஞ்சிரும்.
எங்க என் மேல கை வச்சு பாரு, அப்புறம் நடுக்கறதே வேற.
நிறுத்து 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 நிறுத்து.
அடியா பாப்பா.
நீ என்னப்பா அந்த பெருச்சாளி நான் பிடிச்சோன்னு என் பேத்தி பிடிச்சிருக்க?
ஒழுங்கா சொல்ல வேண்டாமா? நான் இதைத்தான் பெருச்சாளி நினைச்சேன்.
ஐயோ
இத பெருச்சாளின்னு சொன்னா அதை என்ன சொல்லுவ?
பள்ளி.
என்ன தாத்தா வந்தது பலார் நாள் ஆறா அறையாம பேசிட்டு இருக்கியே.
ஏய் நீ போப்பா.
இவன் என்ன தொட்டதை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. முதல்ல போய் குளிச்சு துணியை மாத்தணும்.
டேய் போப்பா.
என்னடி சொன்ன?
டேய் போடா.
வாய்கை
பேசாம வாப்பா, முதல்ல இடத்த காலி பண்ணுவான்.
என்ன பேச்சு பேச்சு போற பாத்தியா நீ?
வா வா நீ. அது பொண்ணுன்னு போயிட்டு
அவ தின்னது கூட எனக்கு வருத்தம் கிடையாது. நான் தொட்டதுனால அவ போய் குளிக்கிற மாமே. என்ன கொழுப்பு பாரு அவளுக்கு.
அந்த விடுப்பா, அந்த பொண்ணு எப்பயுமே அப்படிதான். வசதி இருக்குல்ல, அப்ப வாய் இருக்கும்ல. நல்ல வேளை எந்த சாமி புண்ணியமா சித்தப்பா மாதிரி எவனும் இதை பாக்கல.
ஏன் பாத்திருந்தேன் கழுத்தை வெட்டிடுவானுங்களா?
கண்டம் துண்டமா வெட்டியா போடுவாங்க. அதுலயும் மூத்த இருக்காரு செவட்டக்கார ரத்ன வேலு ரொம்ப பொல்லாதவப்பா.
என்னப்பா ஒரு கிளாஸ் தண்ணி விடு. குடிக்கலாமா?
குடிக்கலாங்க.
என்ன சுந்தரா, பேப்பர்ல என்ன நியூஸ்?
குண்டு வெடிச்சு பதினஞ்சு மாடி கட்டணம் இடிஞ்சு போச்சுங்களா?
குண்டு நம்ம நாட்டுல உருளைக்கிழங்கு லெவலுக்கு வந்துருச்சு. அவன் எடுத்து வீசிக்கிட்டே இருக்கிறான். டேய் என்னடா பண்ற?
வாங்கண்ணே, சித்த வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
படுவா, சாராயத்தை வச்சுட்டு சித்த வைத்தியம் பொய்யா சொல்ற?
அண்ணே, இதை இப்படியே சாப்பிட்டா தான் சாராயம்.
இப்படி தலைய ஒரு சுத்தி சுத்தி சாப்பிட்டா காசி கங்கா தீர்த்தமா?
அது இல்லைங்க, இந்த எலுமிச்சம்பழத்தை இப்படி புளிஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பவர் கட் ஆயிரும்.
நெய்வேலி அனல் மின்சாரம் அரை எலுமிச்சை மரத்தை அப்படி புழிஞ்சா பவர் ஃபுல்லா கட் ஆயிடும். சாராயம் குடிக்கிற நாய விளக்கம் கொடுக்குது பாரியா. என்ன டேய், வியாபாரம் பண்ற கடையில சாராயத்தை வச்சுட்டு குடிச்சீங்கன்னா அவனுக்கு என்னடா கிடைக்கும்?
அவர்கிட்ட கேட்டதான் குடிக்க.
டேய் வேலு, இவடா.
ஐயா
ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா?
தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டாங்க, குடிக்கலாம்னு சொன்னாங்க.
ஓ, அப்படி உல்டா பண்ணிருச்சா பெருச்சாளி. பெருச்சாளி பொல்லாத பெருச்சாளி ஆச்சே. என்ன டேய், தண்ணி குடிக்கிற தப்பு இல்ல?
திருடுறது தப்புன்னு சொன்னீங்க, அதை விட்டுட்டேன்.
அதுக்காக இதை புடிச்சிட்டியா? சாராயம் குடிக்கிறது எவ்வளவு பெரிய கெடுதல் தெரியுமா? போட்டாங்க.
பாருடா, நல்லா பாரு. அடியில என்ன பாக்குற? புழு என்னாச்சு?
செத்து போச்சு.
இதுல இருந்து என்ன தெரியுது?
இந்த சாராயத்தை சாப்பிட்டா வகுத்துல உள்ள பூச்சி பூரா செத்து போயிரும் தெரியுது.
தரித்திரம் முடிச்ச நாய், உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. இந்த பாருடா, உனக்கு மேலதாளத்தோட ஒரு கல்யாணத்தை பண்ணி பாக்கலாம்னு நினைக்கிறேன். அது விருப்பமா இல்ல தாரதப்பட்டியோட போய் சேர்ந்துறேங்கிறியா?
பட்டியக்காரையா, என் மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை?
ம்,
சத்தியமா சொல்றேன், இனிமே இந்த சாராயத்தை தொடவே மாட்டேன்.
வாய காட்டிடுறேங்கிறியாக்கும்.
என்னம்மா நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா? என்ன நடந்துச்சுப்பா?
இப்ப எப்படி இருக்கு?
காலையில கஞ்சி குடிச்சாச்சப்பா.
காது எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
என்னது?
காது
எனக்கு முன்னாலே ஓங்காத கிழிச்சிட்டாளா?
உன் காது எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
ஏங்காதா? ஒரு பக்கத்து டப்பாவே போச்சப்பா.
அப்படி என்னதான் கேட்ட?
என்ன கேட்டிருப்பா நினைக்கிற நீங்க?
சொல்லி தொலை.
என்னம்மா நல்லா இருக்கியா சௌக்கியமான்னு கேட்டேன். அந்த பொண்ணுக்கு ஏன் சௌக்கியத்துல இஷ்டம் இல்ல போல் இருக்கு. ஒரு பக்கத்து ஸ்பீக்கரை கிழிச்சுட்டாப்பா.
அரை பைத்தியம் நினைச்சேன், முழு பைத்தியம் போல இருக்கு. காத்து
வலிக்குதுப்பா.
கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, என் அப்பனே முருகா, இந்த ராக்காயி ஊருக்கெல்லாம் இழைச்சவளா போயிட்டேனே. யார் என்ன என்ன சொன்னாலும் நீ மட்டும் என்ன கைவிட மாட்டேங்கிற நம்பிக்கையில தான்யா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு கோர்ட்ல தீர்ப்பு என் பக்கம் ஆகணும். கோர்ட்ல தீர்ப்பாய் வர்ற சொத்தெல்லாம் என் கண்ணுக்கு அப்புறம் உனக்கு தானையா. அதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க. நானா எடுத்துட்டு போறேன். உன் ஆறுபடை வீட்டுக்கு தானையா எழுதி வைக்க போறேன்.
கோவிந்தா கோவிந்தா
ஓ இந்தாவா முருகா முருகா.
கோவிந்தா கோவிந்தா.
யாரவன்?
கோவிந்தா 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 கோவிந்தா
யார் இவன்? எங்க இவன் காணா? என்னடா இது, யானை குட்டிக்கு நாமம் போட்ட மாதிரி? எங்க மூஞ்சிய காட்டு, மூஞ்சிய. அடங்கோ புறானே, நீயா? ஏண்டா இப்படி எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டியா? ஏண்டா நான் கோர்ட்டுக்கு போக போறேன், வாசல் வந்து நின்னுகிட்டு கோயிந்தா கோயிந்தா நான் சொல்றேன். முருகா முருகான்னு சொல்லுடா, மூணு வேளை சோறாவது கிடைக்கும்.
கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னா கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. திருப்பதி ஏழுமலையானுக்கு தங்கத்துல நாம சாத்ததான் வேண்டிக்கிட்டேன்.
அவருக்கே நாமம் போடுறதா முடிவு பண்ணிட்டியா?
ஆமாத்தா, ஏதோ உன் சக்திக்கு கால் பவனோ அரை பவனோ முடிஞ்சா ஒரு பவுன் கூட போடலாம்.
முருகா,
கவலைப்படாத, நீ போற காரியம் நல்லபடியா நடக்கும்.
என் அப்பன் முருகனே நேர்ல வந்து அருள்வாக்கு சொன்ன மாதிரி இருக்கு. ஆடாடா ஆடாடா.
போடு, அப்படியே பையோட போடத்தா.
போடுறேன் போடுறேன்.
அல்லு அல்லு போடு.
முருகா, வாயத்தர எட்டிய காட்டு.
என்னத்தா தங்கத்தை போட சொன்னா விபூதியை போடுற? ஆனா தங்கம் தான் இல்ல, காசாவது போடணும்னு பார்த்தா விபூதி போடுறிய.
காசு பணம் யார் வேணாலும் கொடுப்பாங்கப்பா, ஆசீர்வாதம் எல்லாராலையும் கொடுக்க முடியாது. என் கையால உனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். கோர்ட்டுக்கு போறேன், வழிய விடு. முருகா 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 ஓடு.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஐயோ ஐயோ, கிளம்பி வந்தா கொன்னு விடும்.
முருகா,
என்ன மெது மெது
டேய், அத போட்டு ஏன்டா இந்த அமுக்க அமுக்குற?
உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தேன்.
இருக்கிறதா இருக்கும். வடை என்னடானா பொத்தல எண்ணிக்கிட்டு இருக்க.
என்ன இருக்குன்னு பார்க்க கூடாதா?
எதுக்கு பாக்கணும்?
ஒரு ஆசைதான்.
டேய், இந்த கிழவிக்கு நம்மளை விட்டா வேலைக்கு வேற ஆளே கிடைக்க மாட்டாங்கிற திமிர்ல கோக்கு மாக்கு வேலை பண்ணிக்கிட்டு இருந்த விரட்டி கூட விரட்டி ஊத்துற கஞ்சியை குடுத்துக்கிட்டு ஒழுங்கா மரியாதை வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு மேல நானா ஏதாவது பிரியப்பட்டு கொடுத்தா.
அத்தா, நீ எதை வேணா கொடு, ஆனா உன் இடுப்புல சொருகி வச்சிருக்க ஒரு அழுக்கு பை, அதுல இருந்து விபூதியை மட்டும் கொடுத்துறாத.
டேய், இது எங்க அப்பா பழனியாண்டி விபூதிடா.
அது அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துரு.
அவருக்கு என்ன விபூதிக்கா பஞ்சம்?
ஐயோ ஏ பூச்சி, உன் பேச்ச கேட்டு ஆத்தாக்கு அதோட காசுலயே சேலை எடுத்துட்டேன். ஏதாவது எசகு புசக ஆச்சு.
ஐயோ, கவலையே படாத முத்துக்கால, சேலைக்கு மயங்காத பொம்பளையே கிடையாது. அது ஆத்தா இந்த சேலைய பார்த்ததுக்கு பின்னால கோழி அடிச்சு குழம்பு வச்சு இலை போட்டு சோறு போடுதா இல்லையா பாருங்க.
எவ்வா நீ சொல்லும் போதே பதியுதுவா. இப்படி ஒரு கதவு கோவில் மாதிரி. அத்தா, ஒரு வண்டி தக்காளிய பரமசிவா வண்டியில போட்டாச்சு.
தக்காளி போட்டியா? அவன் வண்டியிலயா போட்ட?
நீ சொன்ன மாதிரி இல்லையே, நல்ல மனுஷனா இருக்காரு.
அவன்கிட்ட என்ன பொண்ணு அடுக்க போறான்? காசு வாங்குனியா? குடு.
அட அதுக்கே இப்படி அலையிற, மணியை தொங்கிட்டு வரணும்ல. என்ன தூக்கிட்டு ஓடிட்டா போறேன்.
என்னடா குடுறான்னா? என்னடா நூறு ரூபா குறையுது?
அது வந்து இது நல்லா இருக்க பாத்து சொல்லு.
டேய், கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். நூறு ரூபா குறையுதுங்க, இது நல்லா இருக்கான்னா என்ன அர்த்தம்?
அது அது ஒண்ணு இல்ல, நீ ஏன் பதற? அந்த நூறு ரூபாயில உனக்காக ஒரு நல்ல சேலை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
டேய், உன்னை சேலை எடுத்து கொடுன்னு நான் கேட்டனா?
இல்ல.
எனக்கு சேலை எடுத்து கொடுக்க நீ யாரு?
அத்தா, உன்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு சேலை, அதுவும் கிழிஞ்ச சேலை. அதை நீ தச்சு தச்சு கட்டுறது அவ்வளவு நல்லா இல்ல, என் மனசு கேட்கல.
நான் தச்சு கட்டுறேன், தைக்காம கட்டுறேன், அத பத்தி உனக்கு என்ன? நீ என்ன எனக்கு சொந்தமா பந்தமா? எடுத்துட்டு வந்தானா சீலை நூறு ரூபாய்.
அதான் அதான் புது சேலை, அதை தூக்கி போட்டியே.
வேலையை பார்த்தமா கஞ்சியை குடிச்சுமான்னு இல்லாம இந்த பாரு, ஒழுங்கா மரியாதை அந்த சீலையை கொண்டு கொடுத்துட்டு நூறு ரூபாய் வரணும். அப்பதான் இந்த வீட்டுல உனக்கு இருக்கிறதுக்கு இடம், குடிக்கிறதுக்கு கஞ்சி. இல்ல மறுபடியும் மார்க்கெட்டு போக வேண்டியதுதான்.
குழம்பு கூட மோசமா இருக்காது.
கடலை இன்னும் கடலை, இது கரிச காட்டு கடலை, கக்கா மக வெடல, நான் அவளை இன்னும் தொடல, நான் அவளை இன்னும் அவளை இன்னும். கோழி குழம்பு இல்லைன்னு போச்சு போல் இருக்கு, கொல்ல போற அன்னைக்கு.
என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
என்னடா சொன்ன?
வாங்காத வாங்காத நான் தானப்பா சொன்னேன், நீ தானப்பா ஒத்த காலம் அடம் பிடிச்சு வாங்கினியா?
ஏய், ஆத்தாக்கு சேலை வாங்கு, கோழி குழம்பு வச்சு இலை போட்டு சோறு போடுவான்னு சொன்னியா இல்லையா?
சும்மா இருப்பா. இந்த கஞ்ச கலர் இடக்கு முடக்க அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி சொன்னல, கேட்டியாப்பா? அப்ப நீ வாங்கிட்டு என்ன மாதிரி என்ன அர்த்தம்?
என்னது? என்ன என்ன என்ன?
சரி இருப்பா, இப்ப நடந்து நடந்து போச்சு என்னன்றா?
இத காசாக்குனதா சோறு போடுவேன்னு சொல்லிருச்சு.
ஆ, உடனே வாங்கினா இத ஆளுக்கு பாதி கழிச்சு கோமணம் கடிக்கிற ரெண்டு பேரும்.
ஏய், இந்த மாதிரி யோசனை எல்லாம் சொன்னா உள்ள கோமணத்தை உருவி எரிச்சிருவேன்.
கோமணம் எல்லாம் சும்மா இருப்பா. இப்ப காசாகணும் அவ்வளவுதானே?
ஆமா.
வா, ஏன் பருப்பு.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா.
ஏண்டா கந்தனை முருகனை கூறு கட்டி விக்கிறியா?
இதெல்லாம் தக்காளியா?
டேய் குருட்டு நாயா, இது என்ன பப்பாளியா? ஏண்டா என்னது சாம்பல்ல பரண்ட கழுத மாதிரி வந்து நிக்கிற?
சாமி அப்படிலாம் தப்பா பேசாதீங்க. பழனிக்கு பாத யாத்திரை போய்கிட்டு இருக்கேன்.
பாதை அந்த பக்கம் இருக்கு, அப்படி போடா. இப்படி போறேன்னா இது சந்தை யாத்திரை.
அதுக்கு ரூபா வேணாமா? ஏதோ உங்களால முடிஞ்சது. ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஒரு சின்ன காணிக்கா போடுங்க.
சாமிக்கு எதுக்குடா ஆயிரமோ ரெண்டாயிரமோ?
போற வழியில் டீ காபி குடிக்கணாமா?
ஐயோ சாமி டீ காபி எல்லாம் குடிக்கப்படாது. இந்தா அழுகின தக்காளி ஒண்ணு, அப்படி ஓரமா உட்கார்ந்து
உங்களுக்கு வியாபாரமே ஆகாது.
வரங்க.
சாமி கும்பிடுங்க.
சரி சாமி வாங்க. நீ மனுஷ ஜென்மம் தானே, மனுஷன் திங்கிறதானே தினம் திங்கிற. இப்படி மொட்டை அடிச்சு கொட்டையோட கடைக்கு முன்னால வந்து நின்னா வியாபாரம் எப்படி ஆகும்?
அரோகரா.
போ வயிற்றுச்சல் கிடப்பாரு. மாமன் கூட மரியாதை கொடுக்காம இதெல்லாம் வித்துட்டு வந்தா தான் உனக்கு மூணு வேளை சோறுன்ட்டானுங்க.
இவ்வளவும் காலி பண்ணணும், அவ்வளவுதானே?
எப்படா முடியும்? என்னாலேயே முடியல, உன்னால முடியுமா?
நீங்க கஷ்டப்படாம இங்கேயே இருங்க. உங்க கண்ணு முன்னாடியே அஞ்சே நிமிஷத்துல அத்தனையும் காலி பண்ணிடுறேன்.
எப்படா?
பாருங்களேன். எப்படிங்க?
உனக்கு மேல என்ன பிச்சை எடுக்க சொல்றியா?
முருகனை பழிக்காதீங்க, புடிங்க.
அங்க வைடா.
தூங்குங்க. முருகனுக்கு கந்தனுக்கு சொல்லிக்கிட்டே இருங்க.
அரோகரா, அரோகரா.
முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு.
அரோகரா, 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 அரோகரா. ஏ பெரிச்சாளி, எப்படா இவ்வளவு சீக்கிரத்துல எல்லா கூடையும் காலி பண்ண? அதை நான் பாக்கணும்டா.
அந்த கண்கொள்ளா காட்சி வந்து பாருங்களேன். தூக்குங்க. முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு கந்தனுக்கு முருகனுக்கு.
அரோகரா, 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 அரோகரா. டேய் ஏடா நின்னுட்ட?
எப்படி காலி பண்ணேன்னு காட்டணுமா?
காட்டு.
இப்படித்தான். தண்ணியில விளைஞ்சு தண்ணியிலேயே போகுது. ஓஹோ,
பழனிக்கு நீ எப்படி போகணும்னு சொன்ன?
பாத யாத்திரை.
வேண்டாம், லேட் ஆகு. தண்ணி யாத்திரையா போ.
ஐயோ
சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன். இப்படியே போ, சீக்கிரமா போனா முருகனை பாத்திரலாம்.
பட்டைக்காரர போயிட்டு வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன்.